ஜெய்ஹிந்த். அன்பார்ந்த என் இன சொந்த பந்தங்களே, ஒரு சின்ன பாட்டை பாடிட்டு ஆரம்பிக்கிறேன். போற்றி பாடடி பொன்னே பசும்பொன் தேவர் காலடி மண்ணே, தெற்கு திசையாண்ட மன்னரினந்தான் முக்குளத்தைச் சேர்ந்த தேவர் மகன்தானே, போற்றி பாடடி பொன்னே பசும்பொன் தேவர் காலடி மண்ணே. ஜெயஹிந்த். அதாவது எதுக்கு சொல்றேன்னா, சோர்வா இருக்கிறவனையும் சுறுசுறுப்பாக்குறவாரு தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருங்கிறதுனாலதான் நான் அதை பாடினேன். உலகத்தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும் தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் நடமாடும் முருகக்கடவுள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் இந்த மண்ணில், அவர் உலாவிய மண்ணில், அவர் பிறந்த இந்த மண்ணில் ஒருவன் அவமதித்து பேசுகின்றான் என்றால் அதற்கு காரணம் இந்த அரசும் இந்த காவல்துறையும் இந்த அரசு இயந்திரம்தான் என்று நான் குற்றம் சாட்டுகின்றேன். தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போட்ட பிச்சை உங்களுக்கு, இந்த தேசமே அவர் போட்ட பிச்சை, நேதாஜி முத்துராமலிங்க தேவர் போட்ட பிச்சையில தான் நீங்க அரசு அதிகாரத்துல இருக்கீங்கிறத நீங்க உணரணும். கேவலம் அதிகாரத்துக்காக, அரசியல் அதிகாரத்துக்காக நீங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறதுக்கு, கருத்து சுதந்திரங்கிற பேர்ல வாய்க்கெல்லாம் வந்து பேசுறதுக்கு சட்டம் இடம் கொடுக்குமா? சட்டம் அனைவருக்கும் பொதுதானே. அதிகாரம் அனைத்து மக்களுக்கேன்னு தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொன்னாரு. மக்களுக்கா இருக்கு அதிகாரம். நாங்க இந்த தேச விடுதலைக்கு பாடுபட்டு உடல் பொருள் ஆவிய அனைத்தையுமே இந்த தேசத்திற்காக கொடுத்தவர்கள். இந்த இந்த மேடையில நாங்க சுட்டரிக்கு வெயில்ல உட்கார்ந்துக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்றவங்க இந்த தேச விடுதலைக்கு பாடுபட்டோங்கிறத நீங்க மனசுல நினைச்சுக்கோங்க. தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைத்திருந்தால் அவருக்கு இருந்த அந்த முப்பத்தி ரெண்டு கிராம சொத்துக்களையும் அனுபவித்து பிறக்கும் போதே ஒரு குறுநில மன்னராக பிறந்தவர். அவர் நினைத்திருந்தால் தங்கத்தட்டில் தங்கத்தட்டிலில் பஸ்பத்தை போட்டு, பஸ்பம் நம்ம பார்த்திருக்க மாட்டோம், பஸ்பம்னு சொல்லுவாங்க. தங்கத்தட்டுல நம்ம யாராவது பெரிய கோடீஸ்வரனா இருக்கலாம், அவர் வீட்டுல தங்கத்தட்டுல சாப்பிடுவானா கிடையாது. ஆனா அவர் நினைச்சிருந்தா தங்கத்தட்டுல பஸ்பத்தை போட்டு தங்க தொட்டில்ல உன் வம்சாவளியே அந்த அந்த நிலையை அடைய முடியாது. சுதந்திரம் வாங்கி எண்பது வருஷமாச்சு, உனக்கு சலுகையை கொடுத்து கொடுத்து தான் பாக்குறான் அந்த அரசாங்கம். நீ என்னடா புடுங்கிட்ட மயிறு, என்ன புடுங்கிட்ட? நீ ஏதாவது கருத்துரிமைங்கிற பேர்ல ஏதாவது ஒரு பேசுவ. தங்கத்தட்டுல பஸ்பத்தை போட்டு தங்க தொட்டில்ல ஊஞ்சலாடிக்கிட்டே போல கழிக்க வேண்டிய தேசிய தலைவர் பசும் முத்துராமலிங்க தேவர் கிட்டத்தட்ட வாழ்க்கையில நான்காயிரம் நாட்களுக்கு மேல சிறையில் இருந்தாரா? எதுக்கு எதுக்காக இருந்தாரு? தேச விடுதலை ஆகணும், தேச மக்கள் விடுதலை காட்டு சுவாசிக்கணும்னு சொல்லிட்டு உலகத் தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்ங்கிற ஒரு வலிமையான தேச விடுதலை போராட்ட வீரரோட கைகோர்த்தார். இந்திய தேசிய ராணுவத்தை அமைக்கும் பொழுது, ஐஎன்ஏ இந்திய நேஷனல் ஆர்மியை அமைக்கும் போது இந்த மக்கள்ல இந்த மக்களை பல்லாயிரக்கணக்கான வீர மறவர்களை கூட்டிட்டு போனாரு. கூட்டிட்டு போகும்போது அவருக்கு சன்மானம் என்ன கொடுத்தாங்க? உயிரை தாண்டா கொடுத்தாங்க. உயிர் பொண்டாட்டி இல்ல, பொண்டாட்டியை விட்டான், பிள்ளைய விட்டான், சொந்த பந்தத்தை விட்டான், எல்லாத்தையும் விட்டுட்டான். யாரு நீ பதிவு பண்ணிய ஆப்பநாடு கொண்டே கொண்ட மறவர் என்ன செஞ்சான்னு கேட்டீங்களடா களவாணி போல. ஆப்பநாடு கொண்டே கொண்ட மறவர் ஒரு உயிர் கொடுத்தான்டா. அதனால இன்னைக்கு நாங்க ட்ரைப்ஸ்ங்கிற பட்டியல் இருக்கோம். நீ கேஸ்ட், நீ ஷெட்யூல்ட் கேஸ்டா, கேவலம் ஷெட்யூல் கேஸ்ட்ல இருக்கிறவன் நீ, கேஸ்ட் ஜாதி பட்டியல் இருக்கிறவன் நீ. நானா ட்ரைப்ஸ் பழங்குடியின பழங்குடி இன பட்டியல் இருக்கேன்டா நானு. தேசிய இனம் தெரியுமா உனக்கு? தேசிய இனத்துக்கும் ஜாதிக்கும் வித்தியாசம் இருக்குடா. நான் தேசிய இனத்தை சேர்ந்தவனா பேசுறேன். விடுதலைக்கு பாடுபட்ட இனம் பூரா தேசிய இனம். ஆனா இந்த தேச விடுதலையான உடனே இந்திய அரசியலமைப்பு சட்டம் வடிவமைக்கும் போது அண்ணல் அம்பேத்கர் வடிவமைச்ச சட்டத்துல சட்ட பாதுகாப்பு கொடுத்து உனக்கு சலுகை அறிவிச்சதுனால நீ இந்த ரோட்ல வந்து நீ கருத்தியல் ரீதியா ஏதாவது ஒன்று பேசணும், நாங்க வந்து தமிழ் தேசியம் பேசுறோம்னு சொல்லிட்டு ஒரு பசுந்தோல் பூர்த்திய போர்த்திய புலி மாதிரி தெரியுறீங்களாடா அயோக்கியங்களா?
நல்லா நினைச்சுக்குங்க, தமிழக அரசும் காவல்துறையும் நல்லா நினைச்சுக்குங்க. சுதந்திரம் வாங்கி எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சு. தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் நடமாடும் முருக கடவுள் பசும் முத்துராமலிங்கத்திற்கு இணையான தலைவர் தென் தமிழகத்தில் இல்ல, இந்தியாவுல உலக தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு தவிர வேற யாருக்குமே கிடையாது. அவர் செஞ்ச தியாகத்துக்கு இணையான தலைவர் உலகத்திலே கிடையாது. நேதாஜிக்கு இணையான தலைவர் முத்துராமலிங்க தேவர் மட்டும்தான்டா. நான் சொல்லுவேன், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பசும் முத்துராமலிங்க தேவர்னு விடுதலை போராட்டத்தோட ரெண்டு கண்ணு, மனுஷனுக்கு ரெண்டு கண்ணு, அதனால அது மாதிரி தேசத்துக்கு ரெண்டு கண்ணு தான் நானும் நினைக்கிறோம். இன்னைக்கு நீங்க எல்லா பேருமே நம்ம குழுமி இருக்கிறோம். நம்மகிட்ட ஒற்றுமை இல்லைன்னு தான் மருமை செல்லப்பாண்டி பதிவு பண்ணாரு. நேற்று இதே இடத்துல அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பா நடந்த ஆர்ப்பாட்டத்திலையும் நான் கலந்துக்கிட்டேன். என்ன, நான் வழக்கறிஞரா இருக்கிறேன். பிறந்தது கமுதி பக்கத்துல அரிசிக்குழுதான் கிராமமா இருந்தாலும் நான் வழக்கறிஞரா மதுரை உயர்நீதிமன்ற கிளையில இருக்கிறேன், கீரத்துறையில இருக்கிறேன். என்னோட வாகனமே புலிக்கொடி வாகனம் தான். தேவருக்கு மயில் வாகனம், எனக்கு புலிக்கொடி வாகனம். புலி எதுக்கு வச்சிருக்கேன் தெரியுமா? வீரத்துக்கு அடையாளம் புலி. தேசிய தலைவர் பசும் முத்துராமலிங்க தேவரை சுவாசிக்கிறவனா இந்த நக்கல்ல தேசிய தலைவர் பசும் முத்துராமலிங்க தேவருக்காக நீங்க உங்களை நீங்க தியாகம் பண்ணுங்க, உங்களுக்கு உயிர் தியாகம் நீங்க பண்றதுக்கு ரெடியானா முதல் ஆளா நான் போவேன்டா. அன்னைக்கு வெள்ளைக்காரனுக்கு வெள்ளைக்காரனை விரட்டி அடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த தேசத்துக்கு ஆள் வேணும்னு சொல்லிட்டு அப்படியே படம் விரட்டும் போது முன்னாடி போய் நின்றவன்டா அந்த மான மறவன், ஆப்பநாடு கொண்டே கொண்ட மறவன். நல்லா நினைச்சுக்க நீங்க போறான். நீங்க தயவு செய்து எங்களை சீண்டி பார்க்கணும்னு நினைச்சா நீங்க தாங்க மாட்டீங்க, அரசாங்கம் தாங்காது. ஏன்னா நேரு நேரு காலத்திலேயே முத்துராமலிங்க தேவர் பார்லிமெண்ட் உறுப்பினர். தேச விடுதலைக்கு பாடுபடும் போதே அவர் வந்து ராமநாதபுர ராஜாவை எதிர்த்து ஜெயிச்சவர். அது வேற, இந்த தக்குரிப்பேலுக்கு தெரிய தேவையில்லை. சந்திரனை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு தானே கேடு, சந்திரனுக்காக நம்ம சந்திரன் மாதிரி. அப்பேற்பட்ட தலைவர் நேரு சர்க்கார்ல முதல் பிரதமர் நேருங்கிற வரலாற்று புத்தகத்தில் இடம் பிடிக்கிறதுக்கு நேரு போட்ட நேரு காந்தி போட்ட சூழ்ச்சியில வந்த முதல் சிறந்த சுதந்திர இந்தியாவோட பிரதமர் நேருங்கிறாங்க. ஆனா எங்களுக்கு பிரதமர் யாருன்னு தெரியுமாடா? உலக தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். எப்ப சுதந்திரம் வாங்கினாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல எங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. நாங்க போஸ்ட் அடிச்சு விட்டுறோம், பகிரங்கமா சொல்றோம், இந்தியாவோட முதல் பிரதமர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொல்றோம். நீங்க எங்களை மேல வழக்கு போட்ட முடியுமா? கேவலம். நீங்க போற செவன்டி ஃபைவ்க்கு ஒன் not செவனுக்கு பயப்படுற ஆளா நானு?
தங்கத்தட்டுல பஸ்பத்தை போட்டுக்கிட்டு தங்க தொட்டுல ஊஞ்சாடிக்கிட்டு சாப்பிட வேண்டிய என் தலைவன், பிறப்பாலே ஜமீன்தார பிறந்த தலைவன் ஈசன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர நாலாயிரம் நாள் சிறையில் இருக்கும்போது எந்த ப எந்த பிரதிபலனும் இல்லாம சிறையில் இருக்கும்போது நான் எதுக்கப்பா நீங்க போடுற வழக்குகளுக்கெல்லாம் அஞ்ச போறேன்? இந்த ஜெயிலு, இந்த காவல் நிலையம் கட்டினது யாருக்கு? இந்த ஜெயிலு காவல் நிலையம் கட்டினது யாருக்கு? நீங்க சொல்லுங்க. உங்க வரலாறு எடுத்து பாருங்க, உங்க கெஜெட் எடுத்து பாருங்க. ஜெயிலு யாருக்கு கட்டினது? எங்களுக்கு கட்டின ஜெயில இன்னைக்கு பூரா எல்லா பேரும் பாவம் அங்கே போய் நிம்மதியா கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்களுக்கு கட்டின ஜெயிலப்பா, அதே வரலாறு கெஜெட்ல எடுத்து பாருங்க. அப்பேற்பட்ட வீரமும் வேகமும் செறிந்த இந்த இந்த மண்ணை சேர்ந்த இந்த மக்களாகி எங்களை நீங்கள் சீண்டி பார்க்க கூடாது, அதற்கு அனுமதிக்க கூடாது. காவல்துறை வந்து காவல்துறை அதிகாரிகள் பூரா நாங்க நேதாஜியோட உருவமா பாக்குறோம். எதுக்கு உங்களுக்கு காக்கி யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க? நேதாஜி போட்ட அந்த விதை, நேதாஜி போட்ட விதையில தான் உங்களுக்கு காக்கி யூனிஃபார்ம். நீங்க உங்க காக்கி யூனிஃபார்ம் தாண்டி வேற ஏதாவது போட்டு நீங்க பணி செய்ய முடியுமா? நேதாஜியா பாக்குறோம் உங்களை. அந்த அப்பேற்பட்ட நாங்க நிலையில உங்களை பார்க்கும்போது நீங்க கொஞ்சம் எங்களை மதிக்க கத்துங்க, மதிக்க கத்துக்குங்க. கண்ட நாய்கள்லாம் பேசிட்டு போறதை நீங்க அனுமதிக்காதீங்க. மன்னர் ஆட்சியில இருந்தவங்க நாங்க. நீங்க ஒரு ஒரு தற்கொலை சொன்னாரு, ஒரு தற்கொலை சொன்னான்ல சொரி நாயி செந்தில், செந்தில் அப்பன்ட்ட கேளுங்க தேசிய தலைவர் பசு முத்துராமலிங்க தேவரை பத்தி. செந்திலோட தாத்தன்ட்ட கேளுங்க தேசிய தலைவர் பசு முத்துராமலிங்க தேவர் பிறந்த இனத்தை பத்தி. தேசிய தலைவர் பசு முத்துராமலிங்க தேவர் அவனோட வம்சாவளிட்ட கேளுங்க. அப்பெல்லாம் மன்னர் ஆட்சி, அவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்க? அவங்கள தொட்டா நாங்க தீட்டாயிருவோம், தொட்டா தீட்டு. அந்த நிலையில இருந்து ஜனநாயக ரீதியா நீங்க வந்து மக்களாட்சி தத்துவத்துல வந்த பிறகு நீங்க வந்து எங்களை சீண்டி பார்க்க கூடாது, நினைக்க கூடாது. நேரு வந்து அந்த காலத்திலேயே நீங்க நேதாஜி உயிரோட இருக்கிறாருன்னு சொல்லாதீங்க, உங்களுக்கு என்ன அமைச்சர் பதவி வேணாலும் நாங்க கொடுக்கிறோம் சொல்லும் போது என் தலைவன் தேசிய தலைவர் பசு முத்துராமலிங்க தேவர் நீ முட்டாள்றாண்டாரு. நேரு முட்டாள்னு சொன்ன தலைவன் ஒரே தலைவன் யாரு? அது கெஜெட்ல இருக்கு, பார்லிமெண்ட் கெஜெட்ல முட்டாள்னு சொன்ன கெஜெட்ல இன்னும் இருக்கு. நேரு முட்டாள்னு சொன்ன தலைவனை கேவலம் தற்குறி நாயின்னு தற்குறி எப்ப நீ தற்குறியா? உனக்கு என்ன வரலாறு இருக்கு? தேச விடுதலைக்கு பாடுபட்ட வரலாறு உனக்கு இருக்கா? தேச விடுதலைக்கு பாடுபட்ட ஒரே இயக்கம் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி மட்டும். இன்னைக்கு எல்லா பேரும் நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா பகிரங்கமா நான் வந்து மனரீதியா சொல்றேன், தலைவர் வெள்ளைச்சாமி தேவர் இருக்கும்போது நான் வந்து உடன் பயணிச்சவன். வெள்ளைச்சாமி தேவர் வந்து வாழும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரா வாழ்ந்தவர், அது எனக்கு தெரியும். வாழும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரா வாழ்ந்த வெள்ளைச்சாமி தேவரை வெள்ளைச்சாமி தேவருக்காக இந்த ஆர்ப்பாட்டத்தில் நான் கலந்துக்கிட்டேன், அதுதான் உண்மை.
வாழும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வெள்ளைச்சாமி தேவரை நான் பார்த்திருக்கின்றேன். வெள்ளைச்சாமி தேவரோடு நான் பழகி இருக்கின்றேன், உறவாடி இருக்கின்றேன். அவருடன் அரசியல் பயணத்தில் நான் ஈடுபட்டு இருக்கின்றேன். அவரும் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரியில் படித்தவர், நானும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரியில் படித்தவன். அவர் கல்லூரியிலிருந்து வெளியேறுகிறார், நான் கல்லூரியில் உள்ளே நுழைகின்றேன். இதுதான் உண்மை. மற்ற எல்லா நிகழ்வுகளையுமே அண்ணனோட நான் கலந்துக்கிட்டு இருப்பேன். அப்ப கூட சொல்லுவேன், நமக்குன்னு ஒரு அரசியல் அதிகாரம் இருக்கு. உங்களுக்கெல்லாம் உன்னை சொல்லிக்கிறேன், இந்த இளைஞர்களை பூரா பாதுகாக்கிறதுக்கு சொல்றேன். அரசியல் அதிகாரம் இருக்கு. அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சிங்கிற அரசியல் அதிகாரம் இருக்கு. புலிக்கொடி இருக்கு, சிங்க சின்ன இருக்கு. இன்னைக்கு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அனாதையா அனாதை அரசியல் அரசியல் களத்துல அனாதையாக்கப்பட்டு இருக்கு. எல்லா பேருக்கும் இன்னைக்கு ஆள ஆண்ட ஆள்ற திமுகவுக்கும் ஆண்ட அதிமுகவுக்கும் பிச்சை போட்டது அகில அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி. உலகத் தலைவர் நேதாஜியும் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் இந்த நாட்டு மக்களுக்கு உருவாக்கி கொடுத்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தான் இவங்களுக்கு பிச்சை போடுச்சு. என்ன பிச்சை போடுச்சுன்னு சொல்லுங்க. ஆமா, அண்ணாதுரைக்கு யாரு பதவி பிரமாணம் பண்ணி வச்சது? நீங்க யாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் நீங்க எத்தனை சீட்டு வந்தீங்க? நீங்க இருந்த இடம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தல் நீங்க எத்தனை சீட்டு வந்தீங்க? இருந்த இடம் என்ன? அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அன்னைக்கு முன்னோடி இயக்கம். அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட தயவுல இன்னைக்கு அரசியல் களத்துக்குள்ள வந்து எங்கிட்ட அரசியல் பாடம் கத்துக்கிட்டு எங்களை அனாதையாக்கணும்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இங்க இருக்கிற ஏ ஆர் பெருமாள்கிட்ட நீங்க பாடம் படிச்சவர் தானே இந்த கருணாநிதி. எத்தனை புத்தகத்துல இருக்கு? ஏஆர்பி பெருமாள்கிட்ட பாடம் படிச்சவர், எங்க ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் ஏஆர்பி பெருமாள்கிட்ட பாடம் படிச்சவர் கருணாநிதி. நல்லா நினைச்சுங்க. அதனால தயவு செய்து எங்களை கிள்ளுக்கிரையாக நினைக்க வேண்டாம். உலகத் தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையும் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் சொல்லும் இந்த இளைஞர் கூட்டம் உலகத் தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வைபேசன்களாக நேதாஜிகளாக வாழ்வதற்கு ரெடியாக இருக்கின்றார்கள். நாங்கள் நினைத்தால் ஒரு நபர் ஆயிரம் பேருக்கு சமம். ஒரு நபர். நாங்க வெள்ளைக்காரன் காலத்திலேயே அந்த காலத்திலேயே துப்பாக்கியை ஏற்றுக்கிட்டு நாங்க வேல்கம்பு அருவாவோட போனவங்க. துப்பாக்கி வச்சு அங்கிருந்து சுட்டு போடுவீங்க. நீங்க காவல்துறை அதிகாரி நிக்கிறீங்க, அங்கிருந்து என்னை சுட்டலாம். ஆனா உங்களை ஏத்துக்கிட்டு அருவா வச்சுக்கிட்டு வந்துடுறேன். நீங்க சுட்டு போடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனா உங்களை எதுக்குறோம், உங்களை எதுக்குறோம். அது மாதிரி இன்னைக்கு எதிர்த்து தான் உங்களை குரல் கொடுக்குறோம். எங்களால என்ன செய்ய முடியுங்கிறது வரலாறு சொல்லும். நாங்க நினைச்சோம்னா என்ன பண்ணணும்னு நான் வரலாறு சொல்லும். நீங்க எந்த நக்கலையும் நிம்மதியா இருக்கவே முடியாது, நிம்மதியா தூங்க முடியாது. அது பழைய வரலாறு. நாங்க கல்வி ரீதியா முன்னேறி இந்த அறிவாயுதம்ங்கிற ஒரு ஆயுதத்தை எடுத்து இன்னைக்கு எங்க பிள்ளைகளை வந்து கலெக்டர்களா ஒரு அரசு இயந்திரத்தில் இருக்கிற அதிகாரிகளா உருவாக்க நினைக்கிறோம். பாதிக்கப்பட்டது நம்ம.
பாதிக்கப்பட்டது நம்மளா இருந்தாலும் பழி வாங்குறது நம்மளத்தையும் பண்ணும். இது சட்டம், அரசாங்கம் நம்மளத்தையும் செய்யும். ஆனா மேல இருக்கிறான் பாருங்க, மேல இருக்கிற கோர்ட்டுக்கு பாருங்க, அது யாரை கொல்லும்னா நம்மளை பழி வாங்குறான் பாருங்க, அவனை புறம் கொல்லும். கடைசி காலம் அவன் குழு குழுத்தான் சாவேன். தேசிய தலைவர் பசு முத்துராமலிங்க தேவரையும் உலகத் தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும் அவதூறாக பேசுவோர் எவராக இருந்தாலும் இந்த மண்ணில் அழிவார்கள். இதுதான் உண்மை, இதுதான் வரலாறு என்பதை உங்களுக்கெல்லாம் கூறிக்கொண்டு நீங்கள் அனைவரும், அதாவது தேசிய தலைவர் பசு முத்துராமலிங்க தேவருக்கு நான் சிலை சிலையா வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நான் கடந்த முப்பது வருஷமா தேசிய தலைவர் பசு முத்துராமலிங்க தேவரோட ஜெயந்தி விழாவில் கலந்துக்கிட்டு தேசிய தலைவர் பசு முத்துராமலிங்க தேவரோட அந்த ஆலயத்துக்கு போய் நான் முடி ஓட்டுக்கிட்டு இருக்கிறவன். நான் முடி ஓட்டுக்கிட்டு இருக்கிற சாதாரண தொண்டை, தேவர் திருத்தொண்டை. நான் என் காலத்துல இப்ப முப்பது வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆன உடனே எல்லா பேரும் குலசாமிக்கு போனாங்க. நான் தேவர் கோயிலுக்கு போப்பா, என்னைய கொண்டு போய் அங்கே விடுங்க அப்படின்ட்டு பொண்டாட்டி முடிச்சு கொண்டு போய் தேவர் கோயிலில் விட்டோம். அங்கே போய் சாமியை கும்பிட்டு அப்புறம் வீடு குடும்ப வாழ்க்கை தொடங்கினா. இப்போ எனக்கு மயனும் மகனும் இருக்காங்க. என் மகனுக்கு இன்னும் தொடர்ந்து பிறந்ததுலேருந்து முடி ஓட்டுக்கிட்டு இருக்கேன். அவர் பதினேழு வருஷம் போட்டார் இந்த வருஷத்தோட. காரணம் என்னன்னா, அப்பேற்பட்ட அந்த வலிமையான ஒரு தேசிய அடையாளத்தோட வாழ்ற தேசிய தலைவர் பசு முத்துராமலிங்க தேவருக்கு நீங்க பங்கு விளைவிக்கிறதுக்கும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு அவர்களுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கிறதுக்கு நீங்க அனுமதிக்க கூடாது. அந்த நாயை மட்டும் கிடையாது, அந்த கூட்டத்தில் கலந்துகிட்ட எல்லா நாய்களையும் நீங்க தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணணும். நீங்க சட்டத்தை நீங்க உங்க உங்களோட அரசாங்கத்தை நீங்க உங்க கையில இருந்து என்னமோ நீங்க பண்ணிட வேண்டாம். அரசாங்க அலுவலகத்துல காவல் நிலையத்துல இருக்கிற அந்த அரசு சொத்துல நீங்க வழக்கு பதிவு பண்ணுங்க. நீதிமன்றத்துல நாங்க அவர் போய் விடுதலை ஆக்கிட்டோம், நாங்க பாத்துக்கிறோம். குறிப்பா என்ன சொல்ல போறேன்னா, இன்னைக்கு வள்ளியூர் இருக்கு. வள்ளியூர்ல முத்துராமலிங்க தேவர் சிலை பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி இருக்குன்னு சொல்றாங்க வள்ளியூர்ல. அந்த முத்துராமலிங்க தேவர் சிலையை எடுக்கிறதுக்கு பேரூராட்சி நிர்வாகம் அப்படியே காத்துக்கிட்டு இருக்காங்களாம். முத்துராமலிங்க தேவர் சிலையை எடுக்கிறதுக்கு. முத்துராமலிங்க தேவர் சிலை வந்து தேசிய பொக்கிஷம். அரசாங்கம் உங்களுக்கு போட்ட, உங்களுக்கு அரசாங்கம் நடத்துறதுக்கு போட்ட பிச்சை, முத்துராமலிங்க தேவர் போட்ட பிச்சை தான் நீங்க அரசாங்கம். அப்படி இருக்கும்போது நேதாஜி சிலை முத்துராமலிங்க தேவர் சிலையை எடுக்கிறத நீங்க நிறுத்திக்கங்கன்னு சொல்லிட்டு இந்த கூட்டம் மூலியமா உங்களுக்கு நான் சொல்லிட்டு, உங்களுக்கு எதிராக நாங்க வழக்கு வழக்காடு மன்றத்தில் வழக்கும் போட போறோம். அதனால நீங்க வழ நீங்க எடுத்தீங்கன்னா எடுத்தவன் கெட்டான், முத்துராமலிங்க தேவரையும் நேதாஜியும் தொட்டவன் கெட்டான், அதுதான் வரலாறு என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவரையும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.